வணக்கம். ஜாதகம் பார்ப்பவர், ஜாதகம் கணிப்பவர், திருமண பொருத்தம் பார்ப்பவர் திருஞான சம்பந்த ஜோதிடர். பூலோகம் நோக்கி விண்வெளி பயணம். பூலோகம் நோக்கி விண்வெளி பயணம். அதற்குரிய எண்கணிதம் 6 3 8 8 6 9 2 6 7 எல்லாம் கூட்டினாக்க 55. அதனுடைய விதி என்கிறது 1. அப்போ விண்வெளி பயணம், பூலோகத்தை நோக்கி விண்வெளி பயணம். விண்வெளி பயணத்துடைய விதி எண் 1. அந்த அதிர்ஷ்டமான நம்பர் உள்ளவங்க தான் விண்வெளி பயணம் பூலோகத்தை நோக்கி சுற்றி பார்ப்பார்கள். அதுதான் விண்வெளி பயணம். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் கணிக்கப்பட்டு உள்ளதை நான் உருவாக்கிய எண்கணித ஜோதிடத்தை வார்த்தை அடிப்படையில் சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் ஜாதக பலன் என்பது பூலோகத்தை நோக்கிதான். நல்ல நேரங்களை, நல்ல யோகங்களை நம்முடைய பொருளாதாரம் போல் எப்படி ரகசியமாக நாம் வைத்து கொண்டு செலவு செய்கிறோமோ அதுபோல் நல்ல நேரங்களையும் அந்தந்த தசாபுத்தி நேர காலப்படி சிந்தித்து செயல்பட்டு நல்ல காரியங்களை உருவாக்கத்தான் ஜோதிடம் பார்க்கப்படுகிறது. ஜாதகம், பஞ்சாங்கம், ஜாதகம், எண்கணிதம் என்றெல்லாம் பூலோகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கெட்ட நேரத்தை நாம் புகை போல பறக்க விட்டு விடுகிறோம். நல்ல நேரத்தை நம்முடைய பொருளாதாரம் போல் சேமித்து அந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய பலன்களை நாம் செய்து வருகின்றோம். அதுதான் இந்த எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டு உள்ளதை நான் உருவாக்கப்பட்ட எண்கணிதம் மூலம் இதை உறுதி செய்து எப்படி ஜாதக பலன் எழுதப்பட்டது, எப்படி எண்கணித ஜோதிடம் ஆய்வு செய்ய வேண்டும், எப்படி தமிழ் வார்த்தையை ஆய்வு செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த வீடியோக்கள் மூலமாக நான் பேசி கொண்டு வருகின்றேன், சொல்லி கொண்டு வருகின்றேன். அதனால் வார்த்தை அடிப்படை ஜாதக பலன், பூலோக நோக்கி விண்வெளி பயணம் என்ற விதி எண் 1 தான். அழகு நிலையம், அழகு நிலையத்துக்கு வந்து 7 எழுத்துக்கள். அந்த 7 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 6 3 9 8 2 7 இதெல்லாம் கூட்டினாக்க 37, இதெல்லாம் கூட்டினாக்க 36. அதனுடைய விதி என்கிறது 9. அழகு நிலையம், அழகு நிலையத்துடைய விதி எண் 9. அழகு நிலையத்துடைய விதி எண் 9. அனைத்து மக்களுக்குமே அழகு வேண்டும் என்பதால் தான் இந்த 9வது விதி எண் காட்டுகிறது. எல்லோருக்கும் அழகு தேவை என்பதுதான் அழகு நிலையம். அனைத்து பெண்களுக்கும் அனைத்து ஆண்களுக்கும் அழகு என்பது மிக அவசியமாகிறது. அதற்காகத்தான் அழகு நிலையம். அந்த அழகு நிலையத்துடைய விதியின் 9. அந்த 9ஆவது விதி என்னத்தான் எல்லாத்தையும் அழகுபடுத்துகிறது. நம்ம அழகு நிலையத்துக்கு போகாவிட்டாலும் சரி, அதுக்குரிய பொருளாதாரத்தை வாங்கி வைத்து கொண்டு நாம் அழகுபடுத்தி போகும்போது வாசனை பரவக்கூடிய அளவுக்கு நாம் தன்னுடைய உடம்புகளை நாம் வாசனையாக்கிக் கொள்கிறோம். ஆனாலும் புனுகு, ஜவ்வாது, அரக்கசா இதை கூட குழப்பி நெற்றியில் வைத்து கொண்டு சென்றால் அதுவும் வாசனை. அரக்கசாலா வாசனை, ஜவ்வாது ஒரு வாசனை, புனுகு வாசனை இல்லை. ஆனால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஜவ்வாது ஒரு வாசனையாகும். அதை நெற்றியில் பூசி கொண்டு சென்றால் நாற்றமடிக்காது. ஆனால் ஜவ்வாதும் அரக்கசாவும் நல்லா வாசனை மிகுந்தது. ஆனால் ஜவ்வாது தான் அதில் மிகுந்த தனிப்பட்ட முறை வாசனை கொடுக்கிறது. அடுத்ததாக நிறையா வாசனை பொருட்கள்லாம் இருக்குது நிறையா. அதையெல்லாம் பூசிக்கொண்டு சென்றாக அடித்து கொண்டு சென்றால் வாசனை கொடுக்கிறது. அழகு நிலை என்பது தன்னுடைய முடிகளை நல்லா அழகுபடுத்தி சென்றால் அந்த முடி மினுமினுன்னு இருக்கும், நன்றாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும், பார்த்தா நல்லாவும் இருக்கும். அதுதான் அழகு நிலையம். அழகு நிலை என்பது வீட்டிலையும் வைத்துக்கொள்ளலாம், அழகு நிலை தேடி வந்தும் அழகுபடுத்திக் கொள்ளலாம். சில நல்ல காரியங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சில நாட்டியங்கள், கலைகள் செய்ய கலைகளுக்கு சம்மந்தப்பட்டவைகள்லாம் அங்கே அழகு நிலையம் உருவாக்கப்படுகிறது, செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் என்னென்ன தேவையோ, எப்படி எப்படி பிள்ளைகளுக்கு மேக்கப் அழகுபடுத்தணுமோ அது எல்லாம் அழகு நிலையம்தான். தனிப்பட்ட முறையிலையும் அழகுபடுத்தி கொள்ளலாம். ஆனாலும் வந்து அழகு நிலையத்துடைய விதியின் 9. அந்த 9ஆவது விதி என்னத்தான் அனைவரையுமே அழகுபடுத்துகிறது. தனிப்பட்ட முறையிலே தன் தேகத்தை 9ஆவது விதியின் அழகுபடுத்தும், பேச்சில் அழகுபடுத்தும், குரலிலே அழகுபடுத்தும் என்பதையெல்லாம் இந்த எண்கணிதம் மூலமாக நான் சொல்லி கொண்டு வருகின்றேன். அழகு நிலையம். அழகு நிலையத்துக்கு 7 எழுத்துக்கள். அந்த 7 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் விதி எண் 9. அடுத்ததாக மருந்து கடை. மருந்து கடைக்கு வந்து 5 2 7 எழுத்துக்கள். அந்த 7 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 5 5 9 7 1 9 இதெல்லாம் கூட்டாக்க 37. அதனுடைய விதி என்கிறது 1. மருந்து கடை. மருந்து கடை என்பது எல்லாத்துக்கும் தேவைப்படுகிறது. வயிற்று வலிச்சாலும் மருந்து வாங்கிக்கலாம்.
வாந்தி எடுத்தாலும் மருந்து வாங்கிக் கொள்ளலாம். அனைத்து நோய்களுக்குமே மருந்து கடை விற்பனை செய்கிறது. ஆனால் மருந்து கடையோட விதி எண் நம்பர் 1. முதலிடத்தில் இருப்பது மருந்து கடை. மருந்து கடையோட விதி எண் 1. மருந்து கடை அது இங்கிலீஷ் மருந்து கடையாக இருந்தாலும் நாட்டு மருந்து கடையாக இருந்தாலும் அது மருந்து கடை. அது மருந்து கடையோட விதி எண் 1. அந்த மருந்து கடை இல்லை என்றால் மக்கள் ரொம்ப அவதிப்படுவதை நினைத்ததுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட ஓடணும், செக்கப் பண்ணணும், யூனிட் டெஸ்ட்டு, ரத்த டெஸ்ட்டு எல்லா செக்கப் பண்ணாலும் அந்த நோய் தீராது. ஆனால் சாதாரண முறையிலேயே நம்ம மருந்து கடையில் மருந்து வாங்கி சாப்பிட்றதுனால எந்த கெடுதலும் இல்லை, நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நேரத்தில் வந்து கவர்மெண்ட்டு டாக்டர்கிட்ட காமிச்சா தான் மருந்து என்ற அடிப்படையெல்லாம் சொல்லுகின்றார்கள். ஆனாலும் அதையெல்லாம் மருந்து கடைக்காரங்களுக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது. டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிட்டு வந்தால் தான் மருந்து அப்படின்னாக்கா மருந்து கடைக்காரங்களாம் சும்மா தான் குந்தி கிடக்கணும். ஆனாலும் வந்து மருந்து கடையோட விதியின் நம்பர் 1. நம்பர் 1ஆம் இடத்தை பிடித்து வைத்துள்ளது மருந்து கடை. மருந்து கடைக்கு போனாலும் போகாவிட்டாலும் அந்த விதியின் 1ஆம் நம்பர் நோய்களை நீக்கும், கவலைகளை நீக்கும், மனநிலை பாதிப்புகளை நீக்கும் என்றெல்லாம் அந்த மருந்து கடையுடைய விதியின் 1 மருந்து கடை. அடுத்ததாக பெட்டிக்கடை. பெட்டிக்கடைக்கு வந்து 4 6 எழுத்துக்கள். அந்த 6 எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் 3 2 6 7 1 9 இதெல்லாம் கூட்டாக 28. அதனுடைய விதி என்கிறது 1. பெட்டிக்கடை. பெட்டிக்கடையோட விதி எண் 1. பெட்டிகளில் அனைத்தும் இருக்குது, கிராமம் வரையும் இருக்குது. டவுனில் எல்லா கடைகளிலும் அனைத்து பொருளுமே இருக்குது. ஆனாலும் வந்து பெட்டி கடைனா டக்குன்னு ஒரு பொருள் வாங்க பெட்டி கடை தான் தேவைப்படுது. அப்போது ஊர் ஊருக்கு பெட்டி கடை இருக்குது. அப்போ பெட்டி கடையோட விதி எண் 1. அந்த பெட்டி கடையோட விதி எண்ணும் ஒன்றாக இருப்பதால் அந்த பெட்டி கடையில் விற்காத பொருளை எல்லா பொருளுமே விற்கிது. கிராமவாசிகளுக்கு சோப்பு, பவுடரு, டீ தூள் இப்படியெல்லாம் முக்கியமான பொருள் கிராமத்தில் விற்பனை செய்யப்படுது. டவுன்லேயும் பெட்டி கடையில் அனைத்து பொருளுமே இருக்கின்றது. ஆனால் பெட்டி கடையோட விதி எண் 1. மளிகை கடை அடுத்ததாக மளிகை கடைக்கு வந்து 5 எழுத்துக்கள். அந்த 5 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 1 1 8 5 1 9 இதெல்லாம் கூட்டாக 24. அதனுடைய விதி என்கிறது 6. மளிகை கடை ராசியில் சரிபாதி எடுத்துக்கொள்கிறது. அதான் 6 6 ராசியில் சரிபாதி எடுத்துக்கொள்கிறது. அந்த மளிகை கடை 6வது விதி எண்ணில் வருகிறது. மளிகையில் அனைத்து பொருளுமே இருக்கும். அந்த கடையில் இல்லாத பொருள் இன்னொரு கடையில் வாங்கிக்கலாம். ஆனாலும் வந்து நான் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் சொல்லி கொண்டு வருகின்றேன். அதனால் பூலோகம் நோக்கி விண்வெளி பயணம் அதனுடைய விதி எண் நம்பர் 1 தான். அதனால் நான் ஜாதகம் பார்ப்பவர், ஜாதகம் கணிப்பவர், திருமண பொருத்தம் பார்ப்பவர், திருஞான சம்பந்த ஜோதிடர். நான் வார்த்தை அடிப்படையில் இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.